ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது லாஸ்ட் வீடியோவில் நம்ம தொடர்ந்து ஒரு 4 வீடியோ வந்து வெண்டையோட பூச்சி நோய் மற்றும் நோய் மேலாண்மை வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். அதோட 4வது வீடியோ இது. ஸோ இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் ஸோ வெயின் கிளியரிங் எல்லோ மெசேக் சொல்லக்கூடிய அந்த வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் டிசீஸ், அதாவது மஞ்சள் நோய் வந்து இருக்கும், வைரஸ் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடியது. ஸோ இதை வந்து எந்த அளவுக்கு நம்ம என்ன மாதிரியான மருந்து கொடுத்து கண்ட்ரோல் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஃபுல்லாகவே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ ஒரு ஆரம்ப நிலையில் இருந்துச்சுன்னா அந்த செடிங்களை மட்டும் பிடுங்கி போட்டுட்டு ஸோ நம்ம சொல்லக்கூடிய இந்த மருந்து வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு ஆரம்ப நிலைக்கு மட்டும்தான். ஸோ முழுமையாக அந்த வந்து வைரஸ் டிசீஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய முடியாது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரி காம்பினேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இமிடா ப்ளஸ் அசிபேட் சொல்லக்கூடியது 10 லிட்டருக்கு வந்து 30 ml, அதோட நீம் ஆயில் சொல்லக்கூடிய வேப்ப எண்ணெய் வந்து 10 லிட்டருக்கு 30 ml. So இந்த ரெண்டு காம்பினேஷனுமே சேர்த்து நீங்கள் வந்து அடிக்கலாம். இது வந்து ஒரு ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய வைரஸ் நோய்க்கு கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து முழுமையாக இருந்தால் அந்த நோயை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு வெண்டை பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank.